ஹாய் உறவுகளே, குட் மார்னிங். மணி வந்து இப்போது திங்கக்கிழமை நாலு மணி ஆகுது. எதுக்கு இந்த வீடியோ தெரியுங்களா? காட்டுற பாருங்க. எதுக்கு இவ்வளோ நாலு மணிக்கு ஏன் இவ்வளோ மூச்சு வாங்குதுன்றதுக்கும் காரணம் சொல்கிறேன் பாருங்கள். எவ்வளோ உழைக்க வேண்டியதாக இருக்குது வீட்டு தான். அப்பா டைம் பார்க்காம உழைக்கணும்னா அது நம்ம வீட்டுக்காக தான் இருக்கணும்.
அதுலேயும் சுமியோட டைம் ஓவர் டைமாக போயின்னு இருக்கு. சுமியோட டைம்.
ரொம்ப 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 அப்பா அப்பாடின்னு இருக்குது. டங்கு வளர்ந்து போச்சுடா டே. இங்கே பாருங்க, காலையிலே எழுந்திரிச்சு ஃபுல்லாக எல்லாத்துலேயும் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. தெரியுதா? இருங்க காட்டுறேன். ஓ my goodness அப்படி தான் சொல்லணும். Thank God அப்படி சொல்லணும். தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் தெரியுது. அங்கே பாருங்க, போர் போட்டு சும்மா கல் தூக்கி வச்சு வச்சுருக்கோம். தண்ணி எடுக்க முடியாது. அதனால் இங்கே வந்து பஞ்சாயத்து தண்ணி ஒரு நாலு மணிக்கு விடுவாங்கங்க காலையில். இதோட டாடி இதோட மூணாவது வாட்டி பிடிக்கிறோமா?
ம்.
ஆ, தேர்ட் டைமுங்க இது. நம்ம நாலு மணிக்கு தண்ணி பிடிக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு மூணே காலுக்கு எந்திரிக்கணும். நாங்கள் மூணே காலுக்கு எந்திரிச்சோம். ஆர்வ கோளாறு ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோமே நினச்சி மூன்றரைக்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். கடைசியில் பார்த்தா அவங்க இன்றைக்கி சீக்கிரம் விட்டுட்டாங்க. அதனால் நாலு மணிக்கே ஃபுல்லாகிடுச்சு. டக்கு டக்குன்னு முடிஞ்சிச்சு எல்லாமே. ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே இந்த தண்ணி தான். ஸோ இங்கே பாருங்க, இதை வச்சு தான் தண்ணி எடுக்கிறோம். ஃபுல்லாக செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அலட்டு நேற்று நைட்டு ஃபுல்லாக துணி துவைச்சிட்டோம். ஸோ அந்த வேலை முடிஞ்சிச்சா, அதனால் எல்லாத்துலேயும் தண்ணியை பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இதுலேயும் நாங்கள் விட மாட்டோம். தெரியுதா? தண்ணி மஞ்சளாக இல்லை, அது கொசு விழுந்து போச்சு. இப்போது இது ஃபுல்லாக இருக்கா? கொசு கிடையாது, அது ஒரு எறும்பு.
தண்ணி வரலையான்னா
இங்கே பாருங்கள். ஆ
ஹாரன் அடித்தா வருமா?
அப்படின்னு யார் சொல்கிறா?
அவர் சொல்லிட்டு போகிறார்.
அவரே சொல்கிறாரா?
ம்.
ஓ, ஏன்னா ஆறு நினச்சா தான் அவர் வராரு. அதான்.
அவர் ஹாரன் அடித்து தண்ணி வந்துருமா?
அப்படியா?
ம் ம்.
வர்ற அதுதான் மோட்டரை போட்டு விட்டு வராருமா அவர் அங்கேருந்து.
அதான் அதான்.
நைஸாக அப்படி சொல்கிறாரு அவர். தண்ணி மோட்ரு போடுறான்னா சொல்கிறாராம். இவங்க கேட்டாங்க, சீக்கிரமாக நாங்கள் ரெடி ஆகிட்டோம் தண்ணி பிடிக்கிறது. பாருங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுதா சதீஷ்? எல்லாத்தையும் ஓஸ் வந்து சுற்றி வச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம மேலே இருக்கோம் இல்லையா, இவ்வளோ நீட்டு ஓஸ் தேவைப்படுது பாருங்க. டபுள் க்ரீன் ஒன்று, பிங்க் ஒன்று. நாங்கள் க்ரீன்லேயே எக்ஸ்ட்ரா வாங்கினது இருக்குது, இந்த பிங்க்கும் எக்ஸ்ட்ரா இருக்குது. பட் கீழே க்ரீன் தான் கொடுக்க முடியும்ன்ட்டு டபுள் லேயராக அப்படி மா அதை பாருங்கள், அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தனியாக ஒரு ரோஸ் தெரியுதா பிங்க் கலர், அதை ஓரமாக எல்லாத்தையும் வாங்கி எப்பா டயர்டாகிடுச்சுங்க. எனக்கு ஏன் இவ்வளோ மூச்சு வாங்குதுன்னு சொல்கிறேன்னு சொன்னேனே, அந்த டபுளில் வச்சுருக்கேன் பாருங்கள் மோட்டர். நான் தான் சொ காட்டினேனே இப்போ உங்ககிட்ட. அதை இங்கேருந்து இந்த பாருங்க, டாம்சி காலையிலே குஷி ஆகிட்டா. அவளுக்கு ஒரே ஜாலி. டாம்சி சொல்கிறேன் நான், டாம்சி பார்க்குறா. எங்கே பார்க்குற டாம்சி நீ? ஒரே ஜாலி ஜாலி. எங்கே போனோம் சுற்றிக்கிட்டே இருப்பேன் நீ. இங்கே பாருங்க, கீழே கீழே இருக்குது. கீழே அந்த சோறு தெரியுதுல்ல, அங்கே தான் நமக்கு வந்து தண்ணி பைப் இருக்குது. அங்கேருந்து ஓஸ் போட்டு கரெக்டாக அங்கே பைப் இருக்குது. பட் உங்களுக்கு ஷோ ஆகலை, ஏன்னா சின்ன சைஸ்னால. அங்கேருந்து பைப்பை போட்டு கோலம் போட போகிறேன். இன்னும் கோலம் போடல, பெருக்கிட்டு போடணும். இவ்வளோ தூரத்துக்கு இதை செட் பண்ணி இந்த அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஓசை தண்ணிக்கு இந்த பாருங்கள், இதில் மோட்டர் வச்சு ஒரு வழியாகி தூக்கிட்டு வந்து வைக்கிறோம். பாப்பா பாப்பா அப்படி இருக்குது ஒரு வழியாக.
பாட்டு போட்டாங்க.